இளம் தம்பதி உயிரிழப்பு, அதிர்ச்சியில் அயலவர்கள். யாழில் மூதாட்டி உயிரிழப்பு, அயல் வீட்டு இளைஞன் கைது. தனிமையில் வசித்த பெண் கைகால் கட்டப்பட்டு ஆடைகளின்றி படுகொலை, நடந்தது என்ன? யாழில் குடும்பஸ்தர் மீது காவாலி குழு கொலைவெறி தாக்குதல், பின்னணியில் புலம்பெயர் தமிழர். நாகை யாழ் கப்பல் சேவை 16ஆம் திகதி ஆரம்பம், இன்று நள்ளிரவு முதல் டிக்கெட் முன்பதிவு. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். காலி அம்பலாங்கொடை படபுல பிரதேசத்தில் இளம் தம்பதி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் 28 வயதுடைய பெண்ணும் 29 வயதுடைய நபர் ஒருவருமே உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த தம்பதியின் குழந்தையின் அழுகுரலை கேட்ட அயல் வீட்டார்கள் குறித்த வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது தம்பதியினர் உயிரிழந்திருப்பதை கண்டுள்ளனர். இதனையடுத்து அயல் வீட்டார்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கிய நிலையில் அங்கு சென்ற போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில் தம்பதிகளின் உயிரிழப்புக்கான காரணம் இன்னும் வெளியாகாத நிலையில் குழந்தையை தவிக்க விட்டு இளம் தம்பதி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தனிமையில் வசித்த மூதாட்டி ஒருவர் சந்தேகத்திடமான முறையில் உயிரிழந்துள்ள நிலையில் அயல் வீட்டு இளைஞன் சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் மீசாலை வடக்கு பகுதியைச் சேர்ந்த நடேசப்பிள்ளை சரஸ்வதி அம்மாள் என்பவரே உயிரிழந்துள்ளார். மூதாட்டி சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த நிலையில் நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த கொடிகாமம் போலீசார் மூதாட்டியின் வீட்டிற்கு அருகில் வசித்து வந்த இளைஞனை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் குடத்தனையில் குடும்பஸ்தர் ஒருவரை ரவுடிகள் வழிமறைத்து தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த தாக்குதலின் பின்னணியில் புலம்பெயர் சுவிஸ் வாழ் தமிழர் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவமானது யாழ் வடமராட்சி கிழக்கு குடத்தனை காட்டுப்பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த பகுதியிலுள்ளே கோயிலுக்கு காரில் சென்ற குடும்பஸ்தரை வீதியின் குறுக்கே மரங்கள் கற்களை போட்டு தடை ஏற்படுத்தி காட்டுப்பகுதியில் வழிமறித்து கும்பல் தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். குடும்பஸ்தரை தாக்கியவர்கள் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட போதும் உடனடியாக அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக தெரிய வருகின்றது. இச்சம்பவம் தொடர்பாக மனித உரிமை ஆணைக்குழுவிலும் முறையிட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பிலிருந்து தெரிய வருகின்றது. இந்தியாவின் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைமுகத்திற்கு வரும் 16ஆம் திகதி முதல் கப்பல் போக்குவரத்து தொடங்க இருப்பதாக தனியார் கப்பல் போக்குவரத்து நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகம் வரையிலான கப்பல் போக்குவரத்தை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் திகதி பிரதமர் மோடி தொடங்கி வைத்திருந்தார். பின்னர் புயல் மற்றும் வடகிழக்கு பருவமழை, குறைந்த அளவிலான பயணிகள் வருகை ஆகியவற்றை காரணம் காட்டி சேவை தொடங்கிய சில நாட்களிலேயே கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது.
இந்த நிலையில் இலங்கைக்கு மீண்டும் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கியிருப்பதாக தனியார் கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. அதற்கான அந்தமானில் இருந்து சிவகங்கை என்ற பெயரிலான கப்பல் கடந்த வாரம் நாகை துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டது. தொடர்ந்து இலங்கைக்கு சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிவடைந்த நிலையில் வரும் 16ஆம் தேதி முதல் நாகையிலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு கப்பல் போக்குவரத்து தொடங்க இருப்பதாக கப்பல் நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. புத்தளம் மதுரங்குளிய நல்லந்தழுவ பிரதேசத்தில் 3 பிள்ளைகளின் தாயொருவர் இன்று கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். சம்பவத்தில் மதுரங்குளிய நல்லந்தழுவ பிரதேசத்தைச் சேர்ந்த செல்வமரிக்கார் ஐனா உம்மா என்ற 71 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த வயோதிப பெண் தனது வீட்டினுள் கைகால் கட்டப்பட்டு ஆடைகளின்றி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தனக்கு சொந்தமான தென்னந்தோப்பு காணியில் உள்ள வீட்டில் தனியாக வசித்து வரும் நிலையில் பிள்ளைகள் எப்போதாவது தம்மை பார்க்க வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. வீட்டின் படுக்கையில் கைகளையும் கால்களையும் கட்டி ஏதோ ஒரு வழியில் கொல்லப்பட்டிருக்க வேண்டும் எனவும் உடலில் வெட்டுக்களோ அல்லது வேறு காயங்களோ காணப்படவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வயோதிப பெண்ணிடம் அதிக அளவில் பணம் இருக்கலாம் என சந்தேகம் வெளியிட்டுள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று பிற்பகல் 3 மணியளவில் வயோதிப பெண்ணின் உறவினர்கள் இருவர் வீட்டிற்கு வருகை தந்துள்ளதாகவும் அந்த வயோதிப பெண் தங்கியிருந்த வீட்டின் முன் கதவு திறந்திருந்த நிலையில் அவரை தேடியுள்ளனர். பின்னர் வீட்டுக்குள் சென்று படுக்கை அறையில் பார்த்தபோது அந்த வயோதிப பெண் 2 கைகளும் கட்டப்பட்ட நிலையில் கட்டிலில் சடலமாக காணப்பட்டுள்ளார். இதனையடுத்து சம்பவம் பற்றி அந்த வயோதிப பெண்ணின் மகளுக்கு அறிவிக்கப்பட்டதுடன் இது தொடர்பில் போலீஸ் அவசர பிரிவினருக்கும் மதுரங்குழி போலீசாருக்கும் தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மதுரங்குழி போலீசாரும் புத்தளம் பிரிவு போலீஸ் தடவியல் பிரிவினரும் இணைந்து ஆரம்பகட்ட விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த வயோதிப பெண் தங்கியிருந்த வீட்டின் 3 ஓடுகள் பிரிக்கப்பட்டிருந்ததாக போலீசார் கூறுகின்றனர். சம்பவம் இடம்பெற்ற இரவு வயோதிப பெண் தனது மகளின் வீட்டுக்கு சென்று மீண்டும் தனது வீட்டுக்கு வரும் முன்னர் சந்தேக நபர்கள் இவ்வாறு வீட்டின் கூரையை பிரித்துக் கொண்டு உள்ளே பதுங்கியிருந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அத்தோடு போலீஸ் மோப்ப நாயும் அழைத்து வரப்பட்டு பெண் தங்கியிருந்த வீடு மற்றும் வளவு என்பனவும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த புத்தளம் மாவட்ட பதில் நீதவான் சடலத்தை பார்வையிட்டு சம்பவ இடத்தில் நீதவான் விசாரணையை முன்னெடுத்ததுடன் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் தள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். குறித்த வயோதிப பெண் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் நல்லாந்தழுவ பகுதியில் பெரும் பரபரப்பையும் மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.